நமக்கு பணத்தடைகள் நிறைய இருக்கும். அது நிறைய பேருக்கு உண்டு. பணத்தடைன்னு சொல்லுவாங்க. பணம் இல்லை, பணம் வரமாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு பேர் பணத்தடை. அப்படிங்கிற என்ன பண்ணுங்க, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொடுக்கலாம், இல்லை வேழக்கிழமை அன்னைக்கும் கொடுக்கலாம். இந்த 2 நாளில் நீங்கள் நம்ம என்ன உழைச்சாலும் பணங்கள் கிடைக்கிறது இல்லை, இல்லை வரவேண்டிய பணமும் வரவே வராது. என்ன பரிகாரம்? அதாவது பணத்தடை நீங்கிறதுக்கான ஒரு எளிமையான பரிகாரம். வணக்கம், வாழ்க நலம். நமக்கு பணத்தடைகள் நிறைய இருக்கும். அது நிறைய பேருக்கு உண்டு. பணத்தடைன்னு சொல்லுவாங்க. பணம் வர்றதே கிடையாது, நம்ம என்ன உழைச்சாலும் பணங்கள் கிடைக்கிறது இல்லை, இல்லை வரவேண்டிய பணமும் வரவே வராது, நம்ம கொடுத்துருப்போம் அதுவும் வராது. இதுக்கு பேர் மொத்தத்தில் பணத்தடை. பணம் இல்லை, பணம் வரமாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு பேர் பணத்தடை. இந்த பணத்தடை சரியாகிறதுக்கு என்ன பண்ணலான்னா, உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம், இப்போ உங்களுக்கு வந்து ஒரு ரேவதி நட்சத்திரம்னு வச்சுக்கோங்களேன். மாதத்தில் ஒரு நாள் இந்த மாதிரி ரேவதி நட்சத்திரம் வரும். அது மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரம் ஒரு ஒரு நாள் வரும். அதுக்கு பேர் ஜென்ம நட்சத்திரம்னு பேர். அன்னைக்கு, அதாவது உங்களுடைய நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்னைக்கு என்ன பண்ணுங்க, இந்த இனிப்பு துளசின்னு ஒரு துளசி செடி இருக்குது. அது துளசிலே நிறைய இருக்குது. கருந்துளசி இருக்கும், துளசி இருக்கும், மகா துளசி, இது மாதிரி நிறைய இருக்குது. அதில் இனிப்பு துளசி அது பிளான்ட்லலாம் கிடைக்கும். இந்த செடி விற்கிறாங்கல்ல, அங்கே கிடைக்கும். அதை வாங்கி என்ன பண்ணுங்கள், ஒரு 12 பேருக்கு நீங்கள் வந்து தானமாக கொடுக்கணும். உங்கள் நட்சத்திரத்தன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு கோயிலில் கொடுத்தா வாங்கிக்குவாங்க. அதை கோயிலுக்கு வர்ற மக்களுக்கு கொடுத்தா வாங்கிக்குவாங்க. இது வந்து ஒரு 12 பேருக்கு கொடுங்க. இது வந்து ஒரு 6 தடவை அந்த மாதிரி கொடுக்கணும். ஒரு தடவை ஒரு 12 பேருக்கு, அடுத்த வாட்டி இன்னொரு 12 பேருக்கு, அதே மாதிரி தான் அடுத்த ஜென்ம நட்சத்திரத்துக்கு இந்த மாதிரி கொடுங்க. இப்போ எனக்கு ஜென்ம நட்சத்திரமே தெரியாது, அதான் நட்சத்திரமே என்னுடைய ராசி நட்சத்திரமே தெரியாது அப்படிங்கிற என்ன பண்ணுங்கள், வெள்ளிக்கிழமை அன்னைக்கு கொடுக்கலாம், இல்லை வியாழக்கிழமை அன்னைக்கும் கொடுக்கலாம். இந்த 2 நாளில் நீங்கள் இதே மாதிரி கொடுக்கலாம். இது நல்லது. சரி, இப்போது இந்த இனிப்பு துளசியை கொடுத்தா நிறைய பேர் வாங்க மாட்றாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் இனிப்பு நல்லா இனிப்பான பாயசம் வச்சு, அதாவது துளசி தான் கொடுக்கணும், அதுதான் கொண்டு போய் வீட்டில் வச்சு வளர்ப்பாங்க. வளர வளர நம்மளுடைய பணத்தடைகள் நீங்குங்கிறது ஒரு சம்பிரதாயம். ஆனால் என்னென்னா சில பேர் வாங்க மாட்டாங்க. ஏன்னா துளசியை வாங்கி போய் வச்சு சுத்தபத்தமாக இருக்கணுமேங்கிறதுனால வாங்குறதில்ல. வாங்கிக்கிறவங்களும் இருக்காங்க. மாடியில் அந்த செடி வளர்க்குறவங்களாம் வாங்கிக்குவாங்க, வீட்டில் துளசி வளர்க்குறவங்க வாங்கிக்குவாங்க. எல்லாரும் வாங்குவாங்கன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்படி ஒருவேளை உங்களுக்கு அது மாதிரி வரலன்னா நல்லா பால் பாயாசம்னு ஒன்று சொல்லணுன்னு இந்த சேமியெல்லாம் போட்டு பால் பாயாசம் கொஞ்சம் நல்லா தரமாக முந்திரி திராட்சைலாம் போட்டு தரமாக நல்லா செஞ்சு அதை கொண்டு போய் நீங்கள் கோயிலில் வரவங்களுக்கு ஒரு டம்ளர் மாதிரி வச்சு கொடுத்துக்கிட்டு கொடுக்கலாம். இதுவும் அந்த ஜென்ம நட்சத்திரம் பண்ணுங்கள். ஜென்ம நட்சத்திரம் தெரியாதவங்க இந்த வியாழக்கிழமை வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் செய்துக்கலாம். ஒரு எளிமையான பரிகாரம், அதாவது பணத்தடை நீங்கிறதுக்கான ஒரு எளிமையான பரிகாரம். இதை செய்து பாருங்கள், உங்களுடைய பணத்தடைகள் நீங்கும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.